வாயில் போட்ட உடனே கரையிற மாதிரி சூப்பரான ஒரு மெது பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? ஒரு 250 கிராம் வந்து சின்ன வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 3 கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய். நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஒரு 1.5 கப்பு வந்து கடலை மாவு, 1/2 கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். 3:1 அப்படின்ற ரேஷியோவில் வந்து கடலை மாவையும் அரிசி மாவையும் சேர்த்துக்கோங்க. இந்த குவான்டிட்டியை உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதாவது 3 பங்கு கடலை மாவுனா 1 பங்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு 25 கிராம் வந்து வெண்ணெய் வந்து இதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம உருக்கி வச்சுக்கலாம். எடுத்து வச்சுருக்க சோம்பு வந்து மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம அந்த தேவையான அளவு உப்பு வந்து கரைச்சி வச்சுருக்கேன் நான். அதை இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் உங்ககிட்ட நைஸ் உப்பு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சிருந்த உருக்கி வச்சுருக்க அந்த வெண்ணெயை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த உப்பு, சோம்பு, வெண்ணெய், இந்த உருக்குன வெண்ணெய் இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து மாவை கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த வெண்ணெய், சோம்பு, உப்பு எல்லாம் வந்து மாவோட எல்லா இடத்துலையும் வந்து நல்லா உங்களுக்கு கலந்து வரும். வெங்காயம்லாம் சேர்க்கறதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறம் நல்ல ஒரு பெரிய சைஸு இஞ்சி வந்து நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பொடுசாக நறுக்குன கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்க்கக்குள்ளே வெங்காயத்தை கொஞ்சம் கையால் மசிச்சு விட்டுட்டு சேருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்ல ஒரு கட்டியான பதத்துக்கு வந்து மாவை வந்து பிசைஞ்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் நம்ம சேர்த்தோன்னா அது தண்ணி விடும். சின்ன வெங்காயம் வந்து அந்தளவுக்கு தண்ணி விடாது. உங்களுக்கு நல்லா கட்டியாக தான் கடைசி முடிய இருக்கும் உங்களுக்கு. இதுவே பெரிய வெங்காயம் நம்ம ஆட் பண்ணோம்னாக்கா கொஞ்சம் வந்து இலக்கம் கொடுக்கும் உங்களுக்கு. ஆனால் இந்த மாவு வந்து இலக்கம் கொடுக்காது. பிசைஞ்ச மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து உங்களுக்கு இருக்கணும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நல்ல ஒரு பெரிய பெரிய பீஸாக வந்து உதுத்து விட்டு இந்த பக்கோடாவை போட்டு எடுத்திங்கனாக்கா சூப்பரான டேஸ்டியான சாஃப்டான ஒரு பக்கோடா வந்து வெங்காய பக்கோடா ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான இந்த பக்கோடாவை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.